الرحمن الرحيم، والصلاة والسلام على رسول الله وعلى آله حزب الله وأصحابه جند الله وبعد. அல்லாஹ்வின் அளப்பெரும் கருணையின் காரணமாக ஜன்ஜானியினுடைய பாடங்களை தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அதனுடைய வரிசையில் சென்ற வாரம் முலாரியான ஃபியால்களுடைய அடையாள எழுத்துக்கள் என்னென்ன, அந்த அடையாள எழுத்துக்கள் எந்தெந்த இடங்களில் வரும், எந்த சர்ஃபுகளில் அது இடம்பெறும் என்பதையும், முலாரியில் மபினியுலில் ஃபாயில் என்றால் என்ன என்பதையும், அல் மபினியு லில் மஃஊல் என்றால் என்ன என்பதையும், அதே நேரத்தில் முலாரியை எப்படி ஹாலாக மாற்றுவது, எப்படி முஸ்தக்பிலாக மாற்றுவது என்பதையும் சென்ற வார பாடங்களிலே நாம் படித்திருந்தோம் இல்லையா? ஒரு முலாரியான ஃபியாலுக்கு இன்னென்ன அடையாள எழுத்துக்கள் இருக்குது, இந்த அடையாள எழுத்துக்கள் எல்லாம் இந்தந்த சர்ஃபில் யா என்பது முசக்கர் காயிபில் வரும், தா என்பது முசக்கர் காயிப் முசக்கர் ஹாலிரில், முஅன்னஸ் ஹாலிரில், அது மாதிரி நூன் என்பது முஅன்னஸில், அலிஃப் என்பது முத்தக்கல்லிமில் வரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம படிச்சிருந்தோம். அது மாதிரி மபனியுலில் ஃபாயில் வந்து எப்படி அதனுடைய அடையாளங்கள் இருக்கும், அதனுடைய ஃபா கலிமா எப்படி இருக்கும், அதனுடைய ஐன் கலிமா எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த விவரங்களை நாம் சென்ற வார பாடத்தில் படித்திருந்தோம். அந்த பாடங்களை ஆலிமாட்டை கண்டிப்பான முறையில் ஒப்பிக்கணும். அப்படி ஒப்பிக்கலை அப்படின்னு சொன்னால் இந்த பாடம் முடிஞ்ச உடனேயே திரும்ப இன்ஷா அல்லாஹ் சென்ற வாரத்தினுடைய பாடத்தை ஒரு முறை கண்டிப்பான முறையில் நீங்கள் பார்க்கணும். அதை உங்களுக்கு ஆலிமா இன்ஷா அல்லாஹ் போட்டும் காமிப்பாங்க. சரி, இப்போ இன்றைக்கி என்ன பாடம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், லா என்கின்ற எழுத்தும் மா என்கின்ற எழுத்தும் முலாரியான ஃபியால்கல்ல எப்படி வருகிறது, அது வருவதனால முலாரியான ஃபியால்கல்ல என்ன மாற்றங்கள் ஏற்படும், என்ன மாற்றங்கள் ஏற்படாது அப்படிங்கிறது தான் இன்றைக்கான பாடத்தில் நாம் பார்க்க போகின்றோம். பாருங்கள், இந்த மா லா இந்த ரெண்டையுமே நாம் மீசானில் படிச்சிருக்கிறோம். மீசானில் மாலியான ஃபியால்களை படிக்கும்போது ஃபஅல ஃபஅலா ஃபஅலு ஃபஅலத் ஃபஅலத்தா ஃபஅல்ன ஃபஅல்த ஃபஅல்துமா ஃபஅல்தும் ஃபஅல்தி ஃபஅல்துமா ஃபஅல்துன்ன அப்படின்னு படிப்போம். அதுக்கப்புறம் அதை நஃபியாக்கணும்னு சொன்னால் நஃபின்னு சொன்னால் செயல் நடக்கலை, அவன் ஒரு ஆண் செய்யவில்லை அப்படின்ட்டு நம்ம மாற்றணும்னு சொன்னால் மாவை முன்னாடி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி படிச்சிருக்கிறோம் இல்லையா? எப்படி? மா ஃபஅல, மா ஃபஅலா, மா ஃபஅலு, மா ஃபஅலத்து, மா ஃபஅலத்தா, மா ஃபஅல்ன, மா ஃபஅல்த, மா ஃபஅல்துமா, மா ஃபஅல்தும், மா ஃபஅல்தி, மா ஃபஅல்துமா, மா ஃபஅல்துன்ன, மா ஃபஅல்து, மா ஃபஅல்னா படிச்சிருக்கிறோம். அதே மாதிரி ஃபுஇலாவையும் எப்படி நாம் நஃபி ஆக்குவோம்? மா ஃபுஇல அப்படின்னு சொல்லி ஆக்குவோம். அப்போ மா அப்படிங்கிறது நாம் இது வரைக்கும் மீசான்லையும் அஜினாஸ்லையும் நாம் என்னென்ன படிச்சிருக்கிறோம்? மான்கிற அந்த நஃபிக்குள்ள எழுத்து வந்து மாலியான ஃபியால்கல்ல வரும். லா அப்படிங்கிற நஃபிக்குள்ள எழுத்து வந்து முலாரியான ஃபியால்கல்ல வரும். எஃப் அலு, லா எஃப் அலு, யுஃப் அலு, லா யுஃப் அலு இல்லையா? யுஃப் அலு, இஃப் அலானி, யுஃப் அலூன, துஃப் அல, துஃப் அலானி, யுஃப் அல்ன, துஃப் அலு, துஃப் அலானி, துஸ் அலூன, துஃப் அலீன, துஸ் அலானி அப்படிங்கிறத படிச்சுட்டு அப்புறம் எப்படி படிப்போம்? லா யுஃப் அலு, லா யுஃப் அலானி படிப்போம், அப்படி தானே? அது மாதிரி எஃப் அலு, எஃப் அலானி, எஃப் அலூன, தஃப் அலு, தஃப் அலானி, எஃப் அல்ன, தஃப் அலு, தஃப் அலானி, தஃப் அலூன, தஃப் அலீன, தஃப் அலானி, தஃப் அல்ன, அஃப் அலு, நஃப் அலு. இது எல்லாத்தையுமே முஸ்தக்பில ஃபுல்லாக நஃபி ஆக்கணும்னு சொன்னால் லாவை கொண்டு வருவோம். மாலியை ஃபுல்லாக நஃபி ஆக்கணும்னு சொன்னால் மாவை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி படிச்சிருந்தோம். இப்போ என்ன சொல்ல போகிறாங்கன்னு சொன்னால் மா அப்படிங்கிற நஃபிக்குள்ள எழுத்தும் லா அப்படிங்கிற நஃபிக்குள்ள எழுத்தும் ரெண்டுமே முலாரியில் வரும், முஸ்தக்பில்ல வரும். எது ஆனால் புழக்கத்தில் அதிகமாக வரும், எது குறைவாக வரும், அப்படி வர்றதுனால என்ன நடக்குது அப்படிங்கிறதான் இன்றைக்கி பாடத்தில் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், லா லா என்ற எழுத்தும் வ இன்னும் மா மா என்ற எழுத்தும் அந்நாஃபியத்தானி நஃபிக்கு வரக்கூடியதாகும். நாஃபியத்தானி அப்படின்னு சொன்னால் நஃபிக்கு வரக்கூடியதாகும். அதாவது செயல் நடக்கவில்லை என்பதை காமிப்பதற்கு வரக்கூடிய இரண்டு எழுத்துக்கள் ஆகும். எதுங்க? லா என்ற ஒரு எழுத்தும் மா என்ற ஒரு எழுத்தும் செயல் நடக்கவில்லை என்பதை காமிப்பதற்கு வரக்கூடிய எழுத்தாக இருக்கிறது. சரிங்களா? அதான் சொல்கிறாங்க. லா லா என்ற எழுத்தும் வ இன்னும் மா மா என்ற எழுத்தும் அந்நாஃபியத்தானி செயல் நடக்கவில்லை என்பதை காமிப்பதற்கு வரக்கூடியதாகும். சரிங்களா? வஅலம் இன்னும் நீ விளங்கிக்கொள். இன்னும் நீ விளங்கிக்கொள்னு சொன்னால் இந்த முஸ்தக்பிலுடைய பாடத்தலைப்பிலே தான் நாம் இருக்கிறோம். அதனால தான் வஅலம் அப்படிங்கிறத இங்கே கொண்டு வராங்க. ஏஅலம் அப்படின்னு வர்றதுக்கு பதிலாக என்னென்னு வந்திருக்கு? வஅலம் இன்னும் நீ விளங்கிக்கொள். அதாவது முஸ்தக்பிலுடைய பாடம் இன்னும் முடியலை, அந்த முஸ்தக்பில் பாடத்தில் இன்னும் நீங்கள் விளங்க வேண்டியது என்ன அப்படிங்கிறத சொல்கிறாங்க. புரியுதுங்களா? வஅலம் இன்னும் நீ விளங்கிக்கொள், அன்னஹு நிச்சயமாக விஷயமாகிறது. இந்த வந்து அன்னஹு அப்படிங்கிறது இங்கே லாவை பார்த்தும் மீளாது, இந்த மாவை பார்த்தும் மீளாது, இந்த நஃபியை பார்த்தும் மீளாது. இங்கே வந்து விஷயமாகிறது, அந்த விஷயமாகிறது. அன்னஹூ நீ விளங்கி கொள்ள வேண்டிய அந்த விஷயமாகிறது. அன்னஹூ நிச்சயமாக நீ விளங்கி கொள்ள வேண்டிய அந்த விஷயமாகிறது. சரிங்களா? வாழமை பார்த்தா அந்த அன்னஹூ அந்த ஹூ லமீரு மீட்டணும். சரிங்களா? யுதுஹலு நுழையும். ஒரு நிமிஷம். யுதுஹலு எதுஹுலு, எதுஹுலு நுழையும். அலல் ஃபியலில் முலாரிஇ வருங்கால வினை சொல்லின் மீது நுழையும். அர்த்தம் எப்படி வைப்பீங்க? பின்னாடி இருந்து பாருங்க. வருங்கால வினை சொல்லின் மீது நுழையும். எது? லா, லா என்ற எழுத்தும் வ என்னும் மா, மா என்ற எழுத்தும் அந்நாஃபியத்தானி நஃபிக்கு வரக்கூடிய மா என்ற எழுத்தும் லா என்ற எழுத்தும் முலாரியான ஃபியால்களில் நுழையும். அப்போ மீசானில் நாம் படித்தோமே, மா என்பது மாலிக்குள்ளது, லா என்பது முஸ்தக்பிலுக்குள்ளதுன்ட்டு. மா என்பது பெரும்பாலும் முஸ்தக்பிலுக்கு வராது. சரிங்களா? பாருங்க. ஃப எனவே லா துகையிராணி அந்த இரண்டும் மாற்றாது. ஃப எனவே லா துகையிரு அப்படின்னு சொன்னால் மாற்றாதுன்னு அர்த்தம். லா து கையிரு மாற்றாது அப்படின்னு அர்த்தம். துகையிராணி அந்த இரண்டும் மாற்றாது. எந்த இரண்டும்? இந்த லாவும் இந்த மாவும் மாற்றாது. எதை? சீகதஹு அதனுடைய உள்ளமைப்பை மாற்றாது. மா வந்தாலும் ஒரே சீகா தான் சொல்ல போகிறோம், லா வந்தாலும் ஒரே சீகா தான் சொல்ல போகிறோம். லா எஃப் அலு தான், மா எஃப் அலு தான். எப்படி லா எஃப் அலுன்னு சொன்னால் நாம் வந்து சீகா சொல்லும்போது சீகத்துவல் வாஹிதுல் முதக்கரில் காயிபி மினல் முலாரியில் முஸ்தக்பிலி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம் இல்லையா? இதே சீகா தான் எதுக்கு வரப்போகுது? லா வந்தாலும் வரப்போகுது. இந்த மாவோ லாவோ அதனுடைய வெளித்தோற்றங்களையும் மாற்றாது, அதனுடைய உள்தோற்றத்தையும் மாற்றாது. அதான் ச எனவே லா துகையிராணி அந்த இரண்டும் மாற்றாது. சீகத்தஹு அதனுடைய சீகாவை, அதனுடைய சீகாவைன்னு சொன்னால் எதனுடைய சீகாவை? இந்த முலாரியான ஃபியாலினுடைய சீகாவை அந்த இரண்டும் மாற்றாது.
வெறுமனே வார்த்தை எழுத்து மட்டும்தான். முன்னாடி இருக்கிற மான்கிறது லாவாகலாம், லான்கிறது மாவாகலாமே தவிர இந்த மாவும் லாவும் வர்றதுனால அதனுடைய வெளித்தோற்றமோ அதனுடைய உள் தோற்றமோ மாறப்போகிறது கிடையாது. அதனுடைய ஹரக்கத்துகளும் என்ன செய்ய போகிறது இல்லைங்க, மாறப்போகிறது இல்லைங்க. சரிங்களா? ச எனவே தகூலு நீ சொல்வாய், லா என் சுரு அவன் ஒரு ஆண் உதவி செய்ய மாட்டான். நான் வந்து உங்களுக்கு அஜ்னாஸ் படிக்கும்போதே நான் சொல்லியிருக்கிறேன், நசர என்சுரு நஸ்ரன் பகுவ நாசிருன் நுசிர யுன்சரு நஸ்ரன் பகுவ மன்சூருன் அல் அம்ரு உன்சுர் லி என்சுர் லி யுன்சர் அன்னஹியு லா தன்சுர் லா என்சுர் லா யுன்சர். இந்த இதை வந்து நீங்கள் வெறுமனே நசர அப்படின்னு சொன்னால் நசரன் மட்டும் நீங்கள் நினச்சக்கூடாது. நசரவை மாலியில் இருக்கக்கூடிய எல்லா வகையிலும் நீங்கள் சர்வு செஞ்சு பாருங்கள் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். மாலியில் மாலி மாரூஃப் முஸ்பத்தாகவும் மாலி மாரூஃப் மன்ஃபியாகவும் மாலி மஜ்ஹூல் முஸ்பத்தாகவும் மாலி மஜ்ஹூல் மன்ஃபியாகவும் நீங்கள் சர்வு செஞ்சு பார்க்கணும்னு சொல்லியிருக்கிறேன் இல்லையா? எப்படி சர்வு செய்வீங்க? மாலியில் நசர நசரா நசரு நசரத் நசரதா நசர்ன நசர்த்த நசர்த்துமா நசர்த்தும் நசர்த்தி நசர்த்துமா நசர்த்துன்ன நசர்த்து நசர்னா. அப்புறம் மா நசர மா நசரா மா நசரு மா மா நசரத்து மா நசரத்தா மா நசர்ன. அப்புறம் நுசிர நுசிரா நுசிரு, அப்புறம் மா நுசிர, அதுக்கப்புறம் முஸ்தக்பில் வரும் இல்லையா? என்சுர். அப்போ என்சுர்னு வந்துச்சுன்னா வெறுமனே என்சுரோட நிப்பாட்டிடக்கூடாது. என்சுரு என்சுராணி என்சுரூன தன்சுரு தன்சுராணி என்சுர்ன தன்சுரு தன்சுராணி தன்சுரூன தன்சுரீன தன்சுராணி தன்சுர்ன அன்சுரு நன்சுரு. அப்போ முஸ்தக்பிலையும் அந்த நாலு வகையிலையும் சிறப்பு செய்யணும். எது? முஸ்தக்பில் மஜ்ஹூல், முஸ்தக்பில் மாரூஃப் முஸ்பத்துலேயும், முஸ்தக்பில் மாரூஃப் மன்ஃபிலையும், முஸ்தக்பில் மஜ்ஹூல் முஸ்பத்துலேயும், முஸ்தக்பில் மஜ்ஹூல் மன்ஃபிலையும் நீங்கள் அதில் சர்வு செஞ்சு பாருங்கன்னு சொல்லி நான் ஆரம்பத்தில் சொல்லியிருக்கிறேன். இப்போ நீங்கள் லா என்சுருன்னு வந்ததுக்கப்புறம் யோசிக்கக்கூடாது, என்சுரு வந்திருக்கு, அடுத்து என்சுராணி நம்ம படித்ததே இல்லையே, மீசான்லேயும் நம்ம படிக்கலை, நம்ம சஞ்சானிலையும் படிக்கலையே, சஞ்சானியில் வந்து நசர என்சுருன்னு தானே படிச்சிருக்கிறோம், என்சுராணிலாம் நம்ம படிக்கலையே, எப்படி நமக்கு இது தெரியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் குழம்பக்கூடாது. அப்போ இதை வந்து நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் 1க்கு 2 தடவை நல்லா சர்வு செஞ்சு பார்க்கணும். அப்படி சர்வு செஞ்சு பார்த்தா மட்டும்தான் இது உங்களுக்கு என்ன செய்யும், புரியும். அது மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் சர்வு செய்யணும். உங்களுக்கு வந்து என்னென்ன ஃபியால்கள் நீங்கள் படிக்கிறீங்களோ அந்த ஃபியால்களை சரியான முறையில் சர்வு செஞ்சு பார்க்கணும். சரிங்களா? அப்போ பாருங்கள், லா என்சுரு அவன் ஒரு ஆண் உதவி செய்ய மாட்டான், லா என்சுராணி இரு ஆண்கள் உதவி செய்ய மாட்டார்கள், லா என்சுருன அவர்கள் பல ஆண்கள் உதவி செய்ய மாட்டார்கள், லா தன்சுரு நீ ஒரு பெண் உதவி செய்ய மாட்டாய், லா தன்சுராணி நீங்கள் இரண்டு பெண்கள் உதவி செய்ய மாட்டீர்கள், லா என்சுர்ன நீங்கள் பல பெண்கள் உதவி செய்ய மாட்டீர்கள், அவர்கள் நீங்கள் இல்லை, சரியா, அவர்கள். லா தன்சுரு நீ ஒரு ஆண் உதவி செய்ய மாட்டாய், லா தன்சுராணி நீங்கள் இரு ஆண்கள் உதவி செய்ய மாட்டீர்கள், லா தன்சுருன நீங்கள் பல ஆண்கள் உதவி செய்ய மாட்டீர்கள், லா துன்சு ரீன நீ ஒரு பெண் உதவி செய்ய மாட்டாய். லா தன்சுராணி நீங்கள் இரு பெண்கள் உதவி செய்ய மாட்டீர்கள். லா தன்சுர்ன நீங்கள் பல பல பெண்கள் உதவி செய்ய மாட்டீர்கள். லா அன்சுரு நான் உதவி செய்ய மாட்டேன். லா நன்சுரு நாங்கள் உதவி செய்ய மாட்டோம். சரிங்களா? இப்போ அப்படியே இந்த லாவுக்கு பதிலாக, இந்த லாவுக்கு பகரமாக இங்கே இருக்கிற எல்லா லாவையும் நீங்கள் தூக்கிட்டு மாவை போட்டால் இங்கே இந்த சர்ஃபில் ஏதாவது மாற்றம் வருமானு கேட்டால் ஒரு மாற்றம் வராது. கீழே பாருங்கள், வக்கதா தகூலு வ இன்னும் கதா இதே போன்றுதான் தகூலு நீ சொல்வாய். மா என்சுரு லா இருக்கும்போதும் என்சுரு என்சுராத்தான் இருக்குது, மா இருக்கும்போதும் என்சுரு என்சுருவாத்தான் இருக்குது. லா தன் லா என்சுராணி மா இருக்கும்போதும் என்சுராணி தான், லா இருக்கும்போது என்சுராணி தான். லா என்சுருன மா இருக்கும்போதும் ஒன்று தான், லா இருக்கும்போதும் ஒன்று தான். சரிங்களா? இலா ஆஹிரிஹி அதனுடைய இறுதி வரையிலும். இறுதி வரையிலும் எப்படி சர்வ் செய்வீங்க? மா என்சுரு மா என்சுராணி மா என்சுரூன மா தன்சுரு மா தன்சுராணி மா என்சுர்ன மா தன்சுரு மா தன்சுராணி மா தன்சுரூன மா தன்சுரீன மா தன்சுராணி மா தன்சுர்ன மா அன்சுரு மா நன்சுரு அப்படின்னு சொல்லி என்ன செய்வீங்க? நீங்கள் சர்வ் செஞ்சு பார்ப்பீங்க. வ இன்னும் வ இல்லை வலா கிண்ண என்றாலும், வலா கிண்ண என்றாலும் மா மா என்ற எழுத்து கலீலுன் குறைவாகும். அல் இஸ்திமாலி புழங்குவது குறைவாகும். லின் நஃபியில் முதாரிஇ வருங்கால வினை சொல்லை நஃபியாக்குவதற்கு புழங்குவதில் மா என்பது மிக குறைவாகும். நான் முன்னாடியே சொல்லிட்டேன் இல்லையா? மா வந்து முதாரியான ஃபியால்கல்ல புழங்குறது வந்து ரொம்ப ரொம்ப ரேர், அதிகமாக புழங்க மாட்டாங்க. சரிங்களா? ஹாதா ஹாக்கதா இதே போன்றுதான் ஹுக்குமு பவாக்கில் அம்சிலத்தி மீதமுள்ள அனைத்து உதாரணங்களுக்கும் இதே சட்டம்தான். மீதம் என்னெல்லாம் இருக்குங்க? நசர மாதிரி லரப இருக்குது, அலிம இருக்குது, ஃபத்தஹா இருக்குது, கத்தப இருக்குது. இது எல்லாத்துக்கும் ஒரே சட்டம்தான். நஹு உதாரணமாக லா யுதுரிபு லா யஅலமு வலா யுதஹரிஜு வகைரிஹா. இது அல்லாமல் இன்னும் என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாத்துக்கும் இதே மாதிரியான சட்டங்கள் தான். சரிங்களா? அடுத்து அல் ஹர்ஃபுல் ஜாசிம். ஜாசிம்னு சொன்னால் சுக்குன் செய்யக்கூடிய எழுத்து. அல் ஹர்ஃபுல் ஜாசிம் இதெல்லாம் மீசானில் படித்தது தான். உங்களுக்கு படிக்காத பாடங்கள் வந்து இங்கே வந்து புதுமையாக வரல, படித்த பாடங்களை தான் மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்துகிறாங்க மிக சுருக்கமான முறையில். சரியா?
அதனால் நீங்கள் ரொம்ப குழம்ப தேவையில்ல. அல் ஹர்ஃபுல் ஜாசிமு, ஜஸ்மு செய்யக்கூடிய எழுத்து என்பது, ஜஸ்முன்னு சொன்னால் சுக்குனு, சரியா? மீசானில் வந்து நம்ம நாலாவது பக்கத்தில் படிச்சிருப்போம், அல் யாராபு அல் ஹரக்காத்து அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம் இல்லையா? யாராபு அதனுடைய ஹரக்கத்து என்ன, அதனுடைய இஸ்மு என்னங்கிறதெல்லாம் படிச்சிருப்போம். இப்போ ஜாசிம் சொன்னால் சுக்குன். எதுஹுலு நுழையும், அலல் முலாரி முலாரியான ஃபியாலில் நுழையும், சரியா? முலாரியான ஃபியாலில் நுழையும். அப்படி முலாரியான ஃபியால்களில் நுழைஞ்சு என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், எனவே தஹ்சிஃபு போக்கும், ஹரக்கத்தல் ஆஹிரி இறுதி எழுத்தினுடைய ஹரக்கத்தை அது போக்கும். ஜஸ்மு செய்யக்கூடிய எழுத்து. இப்போ நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னா, எஃப் அலு எஃப் அலானி எஃப் அலூன தஃப் அலு தஃப் அலானி எஃப் அல்ன தஃப் அலு தஃப் அலானி தஃப் அலூன தஃப் அலீன தஃப் அலானி தஸ் அல்ன அஃப் அலு நஃப் அலு. எடுத்து எழுதுங்க, பெரட்டுங்க, மீசானை பெரட்டுங்க. எடுங்க, மீசானை எடுங்கள், எடுங்க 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 எடுங்க, மீசான் எடுங்க. எடுத்து முஸ்தக்பிலுடைய பாடத்துக்கு போங்க. முஸ்தக்பில் பாடத்தில் எஃப் அலு எஃப் அலானியை எழுதுங்க. அப்போ இறுதி ஹரக்கத்தை போக்கும், அதை எழுதிங்க. எழுதி முடிச்சிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அது புரியும். இறுதி ஹரக்கத்தை நீக்கும். எதில்? மின் சியகில் ஹம்சி, 5 சீகாக்களில். எத்தனை சீகாக்கள்லங்க? 5 சீகாக்களில் இறுதி ஹரக்கத்தை போக்கிரும். அந்த 5 சீகா எப்படிப்பட்ட சீகா அப்படின்னு சொன்னால், அல்லத்தி எத்தகைய சீகா என்றால், லைச இருக்காது, ஃபி ஆஹிரிஹின்ன அந்த 5 சீகாவினுடைய இறுதியில் இருக்காது, நூனுன் நூன் இருக்காது. 5 சீகாவில் என்ன செய்யாது? நூனு இருக்காது. அந்த 5 சீகா என்ன சீகாங்கிறத இங்கேயே சொல்கிறாங்க பாருங்கள். ஹிய அது வந்து சீகத்துல் வாஹிதில் முசக்கரில் காயிபு எஃப் அலு, நூன் இல்லை, சரிங்களா? வலில் முஅன்னஸில் காயிபி, இன்னும் முஅன்னஸு காயிபுக்குள்ளது இல்லையா? தஸ் அலு தஃப் அலான் தஃப் அலு, அதாவது ஆண்பால் மறைநிலை ஒருமையிலும் பெண்பால் மறைநிலை ஒருமையிலும், வலில் முசக்கரில் ஹாதிரி பெண்பால் ஆண்பால் எதிர்நிலை ஒருமையிலும், சீகாத்தானி லில் முத்தக்கல்லிமி இன்னும் தன்னிலைக்கு வரக்கூடிய 2 சீகாக்கள். இந்த 5 சீகாலையும் நூன் இருக்காது. எப்படி? எஃப் அலு கிடையாது, தஸ் அலு கிடையாது, அது மாதிரி தஸ் அலு கிடையாது, அஃப் அலு நஃப் அலு. இந்த 5 சீகாலையும் எது இருக்காது? நூன் இருக்காது.
இந்த நூன் இல்லாத 5 சீகாக்களில் என்ன செஞ்சிருவோம் அப்படின்னு சொன்னால் இந்த லம் அப்படிங்கிற எழுத்து, அது என்ன எழுத்துங்கிற பின்னாடி சொல்லுவாங்க. சரிங்களா? ஜஸ்மு செய்யக்கூடிய அந்த எழுத்து வந்து அந்த 5 சீகாக்களில் இறுதி ஹரக்கத்தை எடுத்துரும். எஃப் அல் அப்படின்னு எஃப் அலுன்னு இருக்கிறத எஃப் அல்லுன்னு மாற்றும், தஃப் அலுன்னு இருக்கிறத தஃப் அல்னு மாற்றும், அதுக்கடுத்து தஃப் அலுன்னு இருக்கிறத தஃப் அல்னு மாற்றும், அஃப் அலுன்னு இருக்கிறத அஃப் அல் அப்படின்னு மாற்றும், நஃப் அலுன்னு இருக்கிறத நஃப் அல்லுன்னு மாற்றும். சரிங்களா? வ இன்னும் தஹ்ஸிஃபுன் நூன, நூனை அது போக்கும், மினல் ஆஹிரி இறுதியில் இருக்கக்கூடிய, ஃபி சியகில் ஜம்இ ஃபி சியகில் பவாக்கி மீதமுள்ள அனைத்து சீகாக்களிலும். இந்த 5 சீகாவை கழிச்சிட்டு மிச்ச சீகாக்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சீகாக்கள் எல்லாத்துலேயுமே நூன் இருக்கும். எஃப் அலுவை விட்டுட்டு எஃப் அலு, தஃப் அலு, தஃப் அலு, அஃப் அலு, நஃப் அலு இந்த அஞ்சையும் தவிர்த்துட்டு மிச்ச சீகாக்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா சீகாக்கள்லையும் எது இருக்கும்? நூன் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அதை எழுதி படிச்சீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். அந்த எல்லா சீகாக்கள்லையும் இறுதியில் இருக்கிற நூனை வந்து அவுட் பண்ணும். சிவா தவிர சீகத்தை ஜம்இல் முஅன்னசி, ஜம்உல் முஅன்னஸில் வரக்கூடிய நூனை தவிர. ஜம்உல் முஅன்னஸ் இருக்கு இல்லையா, அந்த ஜம்உல் முஅன்னஸில் வரக்கூடிய 2 சீகாக்களில் வந்து என்ன செய்யாது, நூனை அது போக்காது. மிச்சம் எல்லாத்துலேயும் நூனை போக்கும். அப்போ விளங்கி வைங்க, ஜஸ்மு செய்யக்கூடிய எழுத்து என்ன வேலை செய்யும் அப்படிங்கிறத பரீட்சையில் கேட்டால் நீங்கள் சுருக்கமாக எழுதுங்க. ஜஸ்மு செய்யக்கூடிய எழுத்து அப்படிங்கிறது முலாரியான ஃபியால்களில் நுழையும். அப்படி நுழைந்தால் நூனு இல்லாத 5 சீகாக்களில் இறுதி ஹரக்கத்தை அது போக்கிவிடும். மீதம் இருக்கக்கூடிய அனைத்து சீகாவிலையும் நூனை போக்கும். ஆனால் பெண்பால் பன்மையினுடைய நூனை தவிர. சரிங்களா? அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிட வேண்டியதான், எழுதிட வேண்டியதான். இது வந்து ஹர்ஃபுல் ஜாசிம் செய்யக்கூடிய வேலை என்ன அப்படிங்கிறத இங்கே சொல்லிடுறாங்க. இப்போ ஹர்ஃபுல் ஜாசிம்னா என்ன, எதுதான் ஹர்ஃபுல் ஜாசிமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க பாருங்கள். லம் லம் என்பது ஹர்ஃபுல் ஜாசிம், ஜஸ்மு செய்யக்கூடிய எழுத்தாகும். சரிங்களா? தகூலு ஃபில் முலாரி, முலாரியில் நீ சொல்வாய், லம் யன்சுர் லம் யன்சுரா லம் யன்சுரு லம் தன்சுர் லம் தன்சுரா லம் யன்சுர்ன லம் தன்சுர் லம் தன்சுரா லம் தன்சுரு லம் தன்சுரி லம் தன்சுரா லம் தன்சுர்ன லம் அன்சுர் லம் நன்சுர். வகதா ஒகதா ஹுக்குமு பவாக்கில் அம்சிலத்தி, மீதமுள்ள அனைத்து உதாரணங்களுக்கும் இதே சட்டம்தான். நஹு உதாரணமாக லம் யத்ரிப் வலம் யஅலம் வலம் யுதஹரிஜ் வ கைரிஹா. சரியா? அப்போ இந்த லம்மு வந்தால் என்ன வேலை செய்யும்னு சொல்லிட்டேன், ஆனால் என்ன அர்த்தம் கொடுக்குங்கிறத நான் சொல்லலை. அது உங்களுக்கு என்ன செய்யும் தெரியும். தெரியலை அப்படின்னு சொன்னால் உடனே மீசான் கித்தாபை எடுத்து லம்மு நுழைஞ்சா என்ன வேலை செய்யும், என்ன அர்த்தம் கொடுக்கும் அப்படிங்கிறத உடனே என்ன செய்யுங்க பாருங்கள். சரியா? சரி, அடுத்து லாமுல் அம்ரில் காயிபி ஹர்ஃபுல் ஜாசிம். هذا التصريف مبني للفاعل وصرف أنت بنفسك المبني للمفعول أيضا. يجب على الأستاذ تمرين الطلبة بتصريف هذه الأمثلة مبنية للفاعل ومفعول وهذا اللام لا يؤبر. சரி, இப்போ இது மட்டும் இந்த லம்மு மட்டும் ஜஸ்மு செய்யக்கூடிய எழுத்து இல்லை. சரியா? இந்த லா அப்படிங்கிறதும் ஜஸ்மு செய்யக்கூடிய எழுத்து தான். எந்த லா அப்படின்னு சொன்னால் அம்ரு காயிபுக்கு வரக்கூடிய லா. அம்ரு காயிபு நீங்கள் வந்து அஜ்னாசனுடைய பாடத்தை எடுக்கணும். அஜ்னாசனுடைய பாடத்தில் போய் நீங்கள் வந்து மொதல் சர்ஃபை தூக்கி வச்சு பாருங்கள். எதை நசர என்சுர நசரன் போகோ நாசிரன் போகோ என்ன செய்யுங்க பாருங்கள். அதில் வந்து அம்ருக்கு வந்து மூணையுமே நாம் என்ன செஞ்சுருப்போம், சொல்லியிருப்போம். நஹீலையுமே மூணையும் சொல்லியிருப்போம். அப்போ அந்த லாமும் ஹர்ஃபுல் ஜாசிம் தான், நஹீல வரக்கூடிய லாமும் ஹர்ஃபுல் ஜாசிம் தான். சரிங்களா? லாமுல் அம்ரில் காயிபி ஹர்ஃபுல் ஜாசிம். அம்ரு காயிபில் வரக்கூடிய லாம் என்பது ஹர்ஃபு ஜாசிம் ஆகும். சரியா? என்சுரு அப்படின்னு இருக்கிறத இந்த லாம் வந்து சொன்னால் லி என்சுர், அவன் ஒரு ஆண் செய்யட்டும். லி என்சுர், அவன் ஒரு ஆண் செய்யட்டும். என்சுரு அப்படிங்கிறது தான் இந்த லாம் வந்ததுனால லி என்சுர் அப்படின்னு மாறுது. லம் வந்தால் லம் என்சுர்னு என்ன செஞ்சிருது, மாறி விடுகிறது. சரிங்களா? அப்போ இதுவும் ஹர்ஃபுல் ஜாசிமாக இருக்கிறது. அடுத்து பாருங்க, லியன்சுர் லியன்சுரா லியன்சுரு லி தன்சுர் லி தன்சுரா லியன்சுர்ன வக்கதா லியத்ரிப் வலியஅலம் வலி தஹ்ரிஜ் வகைருஹா. இது அல்லாத மற்ற எல்லாத்துக்கும் இதே மாதிரி தான். இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச பாடங்கள் தான். பாடம் பழைய பாடம் நான் ஞாபகத்தில் இருந்தால் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இலகுவாக உங்களுக்கு புரிந்து கொள்ளும். சரி, அடுத்து லா அந்நாஹியத்து லி ஹர்ஃபில் ஜாசிம், நஹி செய்யக்கூடிய லா, செய்யாத அப்படின்னு சொல்லி தடுக்கிறோமா இல்லையா? அப்படி தடுக்க வருவதற்கான அந்த லாவும் ஹர்ஃபுல் ஜாசிம் தான். லா யன்சுர், லா யன்சுரா, லா யன்சுரு, லா தன்சுர், லா தன்சுரா, லா யன்சுரு. லா யன்சுர் அவன் ஒரு ஆண் உதவி செய்ய வேண்டாம். லா யன்சுரா அவர்கள் இரு ஆண்கள் உதவி செய்ய வேண்டாம். லா தன்சுர் நீ ஒரு பெண் உதவி செய்ய வேண்டாம் இல்லையா? சரி, மற்ற எல்லாத்துக்குமே இதான். அப்போ ஹர்ஃபுல் ஜாசிம் அப்படிங்கிறது மூணுங்க. ஒன்று லம்மு, ஒன்று லாமுல் அம்ரில் காயிபி, அம்ரு காயிபில் வரக்கூடிய லாமு, அடுத்து நஹிக்கு வரக்கூடிய லாமு. இந்த மூணும் முஸ்தக்பிலில் நுழையும். முஸ்தக்பிலில் நுழைந்து என்ன செஞ்சிருங்க? அது ஜஸ்மு செய்து விடும். சரி, இன்ஷா அல்லாஹ் இதோட நிற்கட்டும். அடுத்து வந்து அல் ஹர்ஃபுன் நாசிப், அது லன் ஹர்ஃபுன் நாசிப் அது. அதுக்கடுத்து அம்ருல் ஹாலிர நாம் படிப்போம் இன்ஷா அல்லாஹ். பாடங்களை தொடர்ந்து கவனமான முறையில் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.